Hello friends, welcome to Jayasakthi's Kitchen and vlogs. Idli தோசைக்கெல்லாம் தொட்டுக்கிற மாதிரி ஒரு சூப்பரான பூண்டு மிளகாய் பொடி தான் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்கும். பூண்டு வாசனை பிடிச்ச எல்லாருக்குமே இந்த மிளகாய் பொடி ரொம்ப பிடிக்கும். இது செய்யும்போது ரெண்டு தோசை சாப்பிட்றவங்க நாலு தோசை சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேன் நான். இதில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் ஒரு முப்பது காஞ்ச மிளகாய் சேர்த்து அதுக்கு தேவையான இந்த பொடிக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்து வதக்கும் போது நெடி வராமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் காஞ்ச மிளகாவை வந்து காம்பு வந்து கிள்ளக்கூடாது. ஒரு சிசர் வச்சு கட் பண்ணிங்கன்னா விதையெல்லாம் வெளியே வராமல் இருக்கும். விதை வெளியே வராமல் இருந்ததுன்னா நம்ம வறுக்கும்போது நெடி வராமல் இருக்கும். இப்போ வந்து இதை வந்து நம்ம வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்க போகிறோம். நல்லா அந்த மிளகா கிறிஸ்பாக ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா நம்ம ஒரு டூ மினிட்ஸ் வறுக்க போகிறோம். அப்போ தான் வந்து இது ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நெடி வராமல் இருக்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. காம்பை வந்து கிள்ளாமல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு டூ மினிட்ஸ் வதக்குனா போதும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குங்க. இப்போ நல்லா வாசனை வருது. இதை எடுத்து ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். அதுக்கப்புறம் அதே கடாயில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு இதையும் சேர்த்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்ற அளவுக்கு வாசனை வர்ற அளவுக்கு நம்ம வறுக்க போகிறோம். இது வந்து பூண்டு பொடின்றதால பருப்பு நிறைய சேர்க்கக்கூடாது, இந்த அளவு தான் சேர்க்கணும். நிறைய சேர்த்தோம்னா அது சாதா பொடி மாதிரி ஆகிடும். அதனால் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா ஒரு டூ மினிட்ஸ் வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. மழை காலத்தில் காரசாரமாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இது நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா இட்லி மாவும் வீட்டில் இருந்தால் ஈஸியாக நீங்கள் டிஃபன் செஞ்சிடலாம். இப்போ இதையும் அந்த வறுத்து வச்ச மிளகாயோடு சேர்த்து ஆற வச்சிடலாம். திரும்ப அதே கடாயில் இன்னும் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு இருபது பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதையும் இப்போ நான் சேர்த்து வதக்க போகிறேன். நல்லா ப்ரௌனிஷாக ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். அப்போ தான் இந்த பொடி கெட்டு போகாமல் இருக்கும்.
எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்து வறுத்திங்கன்னா சீக்கிரமே ப்ரௌன் கலர் வந்துடும். நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன், அதனால் ஒரு டூ மினிட்ஸ் தான் ஆகும் எனக்கு இது ப்ரௌனிஷாக ஆகிறதுக்கு. இப்போ அதை தனியாக எடுத்து ஆற வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே ஆற வச்ச மிளகாய் பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த பூண்டை சேர்த்து அரைச்சிக்கோங்க. பூண்டு சேர்த்து அரைச்ச பிறகு இப்படி தான் இருக்கும். ரொம்ப நைஸாக அரைக்க முடியாது, இப்படி தான் இருக்கும். இதை வந்து எப்படி யூஸ் பண்ணணுன்னா, ஒரு குட்டி டிஃபன் பாக்ஸில் நீங்கள் தேவையான அளவு பொடி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு நாலு நாளைக்கு தேவையான அளவு எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து ஊற வச்சிடணும். நல்லெண்ணெயில் இது ஊறும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக பொடி அப்பப்போ எடுத்து ஒரு குட்டி பாக்ஸில் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அப்பப்போ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு ஒரு நாள் கழித்து நீங்கள் இதை யூஸ் பண்ணி பார்க்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். மீதி பொடியை எண்ணெய் சேர்க்காம ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு மூடி வச்சுருங்க. இது நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங். Have a nice day.